Hello guys, welcome back to channel. நான் உங்கள் padituraipandi. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து ட்ரைபாட் வாங்கிட்டோம் நண்பர்களே. நம்ம கேமராவோட ட்ரைபாட் தான் இருக்கும். இதில் வந்து நம்ம மொபைலே மாட்டிக்கலாம், கேமராவும் மாட்டிக்கலாம். கொஞ்ச நாள் நம்ம கேமரா ஃப்யூச்சரில் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ட்ரைபாடும் யூஸ் ஆகும். அதுக்காண்டி தான் வாங்கின நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மேலே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஓகே, வாங்க unboxing வீடியோ பார்க்கலாம். நம்ம யார் சொல்லுவா? ஓகே நண்பர்களே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரைபாடை வெளியே எடுத்துக்கலாம். அந்த ட்ரைபாடுக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னா ஒரு பையன் சேர்த்து தான் கொடுத்தாங்க நண்பர்களே. நல்லா நம்ம ட்ரைபாடு வந்து சேஃப்டியாக தான் இருக்கும் நண்பர்களே. இப்போ ட்ரைபாடை பார்த்துக்காங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அலுமினியம் தான் இது, பிளாஸ்டிக் கிடையாது, நல்ல ஹார்டான பிளாஸ்டிக் தான் இது, அலுமினியம் நினைக்கிறேன். இப்போ இப்போ வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். விரிச்சாச்சு பார்த்தீங்களா. அடுத்து வந்து இது வந்து நம்ம மேலே வந்து மவுண்ட் வைக்கிறது. நம்ம செல்லு வச்சுக்கலாம், கேமரா வச்சுக்கலாம், அடுத்து கோப்ரோ கோப்ரோ வச்சுக்கலாம். அடுத்து இப்போ வந்து சுற்றி உங்களுக்கு காமிக்க பாருங்கள். இந்த சைடு நீங்கள் திருப்பிக்கலாம். அடுத்து நான் அது பச்சை கலரில் ஒன்று இருக்குல்ல, அது வந்து மெஷர்மெண்ட்டு கரெக்டாக நீங்கள் சென்டரில் தான் அழுத்திக்கலாம் காமிக்கிறதுக்கு. இப்போ நான் என்ன எடுக்கேன் அப்படின்னா, நம்ம செல்லோட மவுண்ட்டு நண்பர்களே, இது இப்படி மாட்டிக்கலாம். நீங்கள் மாட்டிட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் கீழே வந்து டைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக பண்ணிக்காங்க, ஓகேங்களா. நம்ம சேனலுக்கு வந்து கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம் அதை. அடுத்து வந்து இப்போ மாட்டியாச்சு. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த பையில் வந்து நம்ம மொபைலே ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ரிமோட் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இது மூலியமாக நம்ம கேமரா தொடவே வேண்டாம், ஓகேங்களா. இதில் வந்து ஆன் ஆஃப் இருக்குது. அந்த பட்டன் கேமரா மாதிரி இருக்குல்ல, அந்த பட்டன் அமைக்கிங்கன்னா ஆன் ஆகும் நண்பர்களே. இப்போ வந்து நான் வந்து ஹைட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. கேமரா ஆங்கிளை மாற்று. எந்த இடத்துல அந்த லாக் இருக்குன்னா, கீழே அந்த கார் கிட்ட லாக் இருக்கும், அந்த லாக்கை கொஞ்சம் காட்ட வேண்டாம். அந்த லாக்கை அமுக்கி விட்டிங்கன்னா லாக் ஆயிரும், ஓகேங்களா. அடுத்து இந்த பக்கம் நம்ம மூணு கால் மூணு கால் நம்ம கரெக்டாக வைக்கணும் நண்பர்களே. இப்போ இதில் வந்து திருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இது வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறது. நம்ம கேமரா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ஹைட் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். இல்லை இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த ட்ரிகர் வந்து அப்படியே மேலே சுற்றுனோம்னா அது அந்த கேமராவோட மவுண்ட் வந்து அப்படியே மேலே போய்கிட்டே இருக்கும். இது நீங்கள் தேவைக்கு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மேலே ஏற்றிக்கலாம், அப்புறம் மேலே ஹைட்டு பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதில் உங்களுக்கு எவ்வளோ தேவைக்கு ஹைட் இருக்கோ நீங்கள் பண்ணிக்கலாம் நண்பர்களே. கரெக்டாக ஒரு ஆளுக்கு ஒரு ஷோல்டர் ஹைட், அதாவது ஷோல்டர் ஹைட்டு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அளவு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்ட்டு. இப்போ ஓரளவுக்கு நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கேன் இப்போ கேமராவில்.
ஸோ நண்பர்களே, இப்போ வந்து நம்ம கேமரா வந்து அதாவது நம்ம கேமராவில் நம்ம செல்லை வந்து ட்ரைபேடில் மாட்டியாச்சு. இப்போ உங்களுக்கு வியூ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ வந்து அந்த ட்ரைபேடை அப்படி தூக்கிக்கிட்டே நான் உங்களுக்கு நம்ம கேமராமேன் வர சொல்கிறேன். அதோட ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரைபேட் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லிங்க்கில் கொடுக்க மறக்காமல் உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்காங்க நண்பர்களே. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க. ஓகே, இப்போ வந்து ஸ்டெபிலிட்டி செட் பண்ணி பார்க்கலாம். ஆ தூக்கு. ஹாய், ஓடு பேசாமல்.